ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப சூப்பராக இருக்கோம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா,
ஒரு நிமிஷம் அமைதியாக இருங்க. சவுண்டு கேட்குதா?
கேக்குதா?
அப்போ நாங்கள் வந்து எங்கள் கிராமத்து வீட்டில் தான் இருக்கோம்.
ஐயோ பாவியோல,
அப்போ சிட்டியில் ஒரு வீடு இருக்கானாக்கா, ஆமாம், சிட்டிலேயும் ஒரு வீடு இருந்துச்சு முன்னாடி.
வீடு இருந்துச்சு, வாடகைக்கு இருந்துச்சு. இன்னைக்கு சும்மா அப்படியே நம்ம பேசிக்கலாங்கிறது தான் அந்த வீடியோ. ரொம்ப நாளாக நீங்கள் கேட்ட கமெண்ட்ஸுக்கு அப்படியே ரிப்ளை பண்ணுற மாதிரி தான். இன்றைக்கி எங்கள் ஊர்லையெல்லாம் நல்ல மழை, அவ்வளோ மழை, காலையிலேருந்து செம்ம மழை பெஞ்சிச்சு. இப்போவும் எங்கள் ஊர் எப்படி இருக்குன்னா, ஒரு 6 மணிக்கே நல்லா அப்படியே புகை மூட்டமாக ஒன்றுமே தெரில, அந்த அளவுக்கு இருண்ட மாதிரி இருந்துச்சு. மதியமாகவே நல்லா அப்பையிலேருந்தே அப்படியே தான் இருந்தது. நல்ல மழை இன்னைக்கு. இன்னைக்கு நாங்கள் கரெக்டாக எத்தனை மணிக்கு சாப்பிட்டோம்னா 6:30க்கெலாம் சாப்பிட்டுட்டோம் நைட்டு சாப்பாடு. ஏன்னா அப்போ எல்லாமே இருட்டுடுச்சு. சாப்பாடு வச்சு வெங்காய ரசம் கருவாடு வறுவல் பண்ணி 2 பேரும் சாப்பிட்டுட்டு தான் சும்மா டிவி பார்த்துக்கிட்டு இருந்தோம். சரி அப்படியே நீங்களும் ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருக்க கமெண்ட்ஸுக்கு ரிப்ளை பண்ணலான்னு தான் இந்த வீடியோ. இப்போ வந்து நிறைய மழை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக சேஃபாக இருங்க எல்லாரும். எங்கள் ஊரில் மழை சொல்லியிருந்தாங்க, திருவாரூர் டிஸ்ட்ரிக்ட் சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரியே மழை இன்னைக்கு பெஞ்சது, நாளைக்கும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எல்லாருமே பத்திரமா இருங்க. வெளியில் போகிறப்ப கொடை இது மாதிரிலாம் எல்லாம் எடுத்துகிட்டு போங்க. என்ன கமெண்ட்ஸுன்னா, ஏன்க்கா உங்கள் வீட்டுக்கு இது வந்து நம்ம சேனல் ஆரம்பித்த புதுசில் எல்லாரும் கேட்டிருக்கீங்க, அவங்களுக்கு ரிப்ளை பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம அழகு இல்லத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் நிறைய புது சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க. அவங்க அடிக்கடி கேட்குறாங்க. அவங்களுக்கும் நம்ம மரியாதை கொடுத்து நம்ம அவங்க கேட்ட கேள்விக்கு நம்ம பதில் சொல்லணும். அதுக்கான பதிவு தான் இது. என்னன்னா, உங்கள் வீட்டுக்காரர் என்ன பண்ணுறாங்க, என்ன வேலை செய்கிறாங்க, ஏன் வேலைக்கு போகலையா, இல்லை எப்போ பார்த்தாலும் வீட்டிலே தான் இருப்பாங்களா, எங்கேயாவது ஜாப்புக்கு அனுப்புங்க உங்கள் வீட்டுக்கார அப்படிங்கிற மாதிரியே வருது. அது வந்துட்டு கமெண்ட்ஸில் மட்டும் கிடையாது, நம்ம ஊர்கள்லையும் அந்த ஒரு இது இருக்குது. இந்த வீடியோ வந்து வீடியோ பார்க்குறவங்களுக்கும் உண்டு. எங்கள் ஊரில் எங்கள் பக்கத்தில் ஊரில் இருக்காங்கல்ல, அவங்களும் வீடியோ பார்ப்பாங்கல்ல, அவங்க எல்லாருக்குமான ஒரு பதிவு தான் இது. என்ன எப்போ பார்த்தாலும் வீட்டில் இருந்துக்கிட்டே சம்பாதிக்கிறாங்க, உங்களுக்கு என்ன வீடியோ போட்டு சம்பாதிக்கிறீங்க அப்படிங்கிற கமெண்ட்ஸ்லாம் வரும். அதையெல்லாம் பார்க்குறப்ப என்னப்பா இது ஒரு வேலையாகவே நீங்களாம், இதுவும் ஒரு வேலை தான். நம்ம விவசாயம் பார்க்குற மாதிரி, நீங்கள் ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குற மாதிரி, எவ்வளோ நம்ம வருமானம் வர்ற மாதிரி என்னென்ன வேலை செய்கிறோமோ அதே மாதிரியே இதுவும் எங்களோட வேலை இதுதான் அப்படிங்கிறது மற்றவங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரில. எங்கள் வீட்டுக்கார் வந்து +2 வரைக்கும் படிச்சிருக்காங்க. படிச்சுட்டு ஃபஸ்ட்டு எங்கள் மாமா, பெரிய மாமா வந்துட்டு திருப்பூரில் சலூன் கடை வச்சுருந்தாங்க. அவங்கள்ட்ட வேலை கற்றுக்கிட்டு அங்கே கொஞ்ச நாள் வேலை பார்த்தாங்க. அதுக்கப்புறம் வெளிநாட்டில் போயிட்டு இதே வேலை தான் பார்த்தாங்க, சலூன் கடை வேலை தான் பார்த்தாங்க. பார்த்துட்டு அங்கே ஒரு 3 வருஷம் இருந்துட்டு ஊருக்கு வந்து சொந்தமாக கடை வச்சுருந்தாங்க. கடை வச்சு ஒரு 10 வருஷம் கடையில் இருந்தோம். அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு கல்யாணம் ஆனது. கல்யாணம் ஆகி 2 வருஷத்துலேயே லாக்டவுன் கொரோனா வந்துருச்சு. அந்த நேரத்தில் வந்து எங்கள் கடைக்கு வந்து மாதம் 8,000 ரூபாய் வாடகை. ஒரு 2 வருஷம் நாங்கள் ஊருக்கு வந்துட்டோம், கடையே திறக்கலை. அப்போ 2 வருஷத்துக்கு வாடகை அப்படி சேர்ந்த மாதிரி கூடிருச்சு. கொஞ்சம் சிரமப்பட்டு தான் அந்த வாடகையே சேர்ந்த மாதிரி கொடுத்தோம். லாக்டவுன் அப்பவும் யாரும் வாடகையெல்லாம் வாங்காமலாம் இல்லை, எல்லாருக்குமே வாடகை தான் கொடுத்துட்டு இருந்தோம். அந்த நேரம் கொஞ்சம் கடனும் அதிகமாயிடுச்சு. அந்த நேரத்தில் தான் நம்ம யூடியூப் சேனலும் ஆரம்பித்து எங்களுக்கு ஒரு இன்கம் வந்தது. நாங்கள் சரி நமக்கு வந்துட்டு இதுலேயே முழு நேரம் நம்ம வீடியோ போடுவோம்னு சொல்லிட்டு கடையிலையும் அந்த லாக்டவுன் முடிஞ்சு 2 வருஷம் கடை அடைச்சிருந்து போய் கடை திறந்ததுனால அந்த அளவுக்கு வேலையும் அவங்களுக்கு சரியாக இல்லை. சரின்ட்டு நம்ம கடையை அப்படியே கைமாற்றி விற்றுட்டு நாங்கள் கொஞ்ச நாள் ஒரு வருஷம் திருப்பூர்லேயே இருந்தோம். கடை இல்லாமலே திருப்பூர்லேயே இருந்தோம். அதுக்கப்புறம் சரி நம்ம ஏன் எவ்வளோ நாள் இங்கேயே இருக்கிறது, நம்ம ஊருக்கே போயிடலான்னு சொல்லிட்டு எங்கள் ஊர் மன்னார்குடிக்கு வந்தோம். அங்கே வந்துட்டு எங்களுக்கு பாப்பாவுக்காக நாங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்காக தஞ்சாவூரில் ஹாஸ்பிட்டலில் பார்த்துட்டு இருந்தோம். அங்கே பார்த்து ஹாஸ்பிட்டல் போக கொஞ்சம் வசதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். எங்களுக்கு அங்கேயே இருக்கிறது கொஞ்சம் தனிமையாக ஒரு இதாக இருந்தது. சரி நம்ம ஊரோட போயிடலான்னு எல்லாமே அடுத்தடுத்து நடந்த முடிவுகள் தான். எதுவும் பிளான் எதுவும் நாங்கள் பண்ணவே இல்லை. அது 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 பாட்டில் நடக்குது, அது பின்னாடியே நாங்கள் ஓடியாடுற மாதிரி தான் அப்படியே வந்தோம். டக்குன்னு சரி எங்களுக்கு ஒரு இடம் இருந்தது, வந்தோம், வீடு கட்டினோம். இது எல்லாமே உங்களுக்கு தெரியும். இப்போ வந்துட்டு என்னென்னா வீட்டிலேயே இருக்காங்க, வேலைக்கு போனால் என்ன அப்படிங்கிற மாதிரி. எங்கள் வீட்டுக்காருக்கு வந்துட்டு என்ன வேலைன்னா, நாங்கள் எல்லாரும் மாதிரி தான் காலைல எந்திரிக்கிறோம். இப்போ வந்து யூடியூப் சேனல் வந்துட்டு உலகத்தில் யாருனாலும் ஓப்பன் பண்ணலாம், கோடிக்கணக்கான பேரும் ஓப்பன் பண்ணலாம். யூடியூப்லேருந்து நீங்கள் வீடியோ போட்டிங்கன்னா வருமானம் எல்லாருக்குமே வரும், அது எல்லாருமே பண்ணலாம். அப்படி இருக்கிறப்ப இது ஒரு வேலை தான். நாங்கள் ஒரு வீடியோ எடுக்கணும், அது வந்து யூடியூப் சேனல் வச்சுருக்கவங்களுக்கு தெரியும். வச்சுக்காதவங்க கண்டிப்பாக நீங்கள் போய் யூடியூப்பில் அடித்து பாருங்கள், யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணுறது எப்படி, அது எப்படி இது பண்ணணும் அப்படிங்கிறத அடித்து பாருங்கள், உங்களுக்கே தெரியும். வீடியோ வந்துட்டு வீடியோ எடுக்கணும், எடிட் பண்ணி அப்லோட் பண்ணணும், அவ்வளோ வேலைகள் இருக்குது. நாங்கள் நம்ம யூடியூப் சேனலுக்காக நாங்கள் குவாலிட்டியாக கேமரா வச்சுருக்கோம், கம்ப்யூட்டர் வச்சுருக்கோம். எங்கள் மாமா தான் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அவங்க தான் எடிட்டிங்லாம் அவங்கள்ட்ட தான் கற்றுக்கிட்டு அவங்களே தான் ஃபஸ்ட்டு ஒரு பழைய கம்ப்யூட்டர் வாங்கி கொடுத்துருந்தாங்க. அதை வச்சு தான் ஃபஸ்ட்டு வீடியோஸ் எல்லாமே போட்டிருந்தோம். ஃபஸ்ட்டு பழைய கேமரா, பழைய கம்ப்யூட்ரு மாமா கொடுத்ததை வச்சே தான் அப்படியே போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் இன்கம் வர வர நம்ம வந்துட்டு குவாலிட்டியாக வீடியோ கொடுக்கணும்னு நாங்கள் கேமரா வாங்கினோம், இப்போ கம்ப்யூட்ரு வாங்கினோம்.
அடுத்தடுத்து எல்லாமே நம்ம நல்லா கொடுக்கணுங்கிறதுனால நிறைய நாங்களும் இதுக்கு நம்ம உழைப்பு போடணும். ஒவ்வொரு நாளும் என்ன வீடியோ எடுக்கணும், எப்படி என்ன அப்படிங்கிற மாதிரி யோசித்து தான் வீடியோ எடுத்து எடிட் பண்ணி உங்களுக்கு கொடுக்குறோம். இதுலேயும் நீங்கள் வந்து நிறைய கண்டென்ட்னு கேட்பீங்க. நான் கண்டென்ட்னா என்னன்னே தெரியாமல் அதை போட்டு மண்டையை வச்சுக்கிட்டு உங்களுக்கு அதையெல்லாம் தாண்டியும் உங்களுக்கு டெய்லியும் ஒரு வீடியோ போர் அடிக்காமல் கொடுக்கணும்னு தான் நாங்கள் அப்படியே இந்த 4 வருஷமாக ஓடிக்கிட்டே இருக்கோம். இது வரைக்கும் நம்ம சேனலில் வந்துட்டு ஒரு 2000 விட்டு 1800 வந்துருச்சு போல். 2000 கிட்ட நம்ம வந்து நெருங்கிட்டோம் வீடியோ. நம்ம வந்து டெய்லி ஒரு வீடியோ போடுறோம். நம்ம வந்து இப்போ நிறைய ஷார்ட்ஸ் இதெல்லாம் போட்டாலும் நம்ம டெய்லி ஒரு வீடியோ போடுறதுங்கிறது சாதாரணமாக இருக்காது. இன்னொன்று என்னென்னா சில பேர் சொல்லலாம், இன்கம் வருது நீங்கள் அப்புறம் ஒரு நான் வீட்டு வேலை செஞ்சே நீங்கள் சம்பாதிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்தது. இதுதான் விரும்புகிறாங்க. இதுதான் உலகத்தில் உள்ள எல்லா யூடியூப் சேனலும் அவங்கவுங்க லைஃப் ஸ்டைல் என்ன பண்ணுறாங்களோ அதை தான் வீடியோ எடுத்து போடுறாங்க. அதே மாதிரி தான் நாங்களும் பண்ணுறோம். அப்புறம் வந்து காசு வருது, காசு நாங்கள் சேனல் ஆரம்பித்து 8 மாதம் கழிச்சு தான் நாங்கள் மொத மொதல்ல நாங்கள் சம்பளம் எடுத்தோம். அது லாக்டவுன் போட்டப்போ நாங்கள் ஊர்லேருந்து திருப்பூர்லேருந்து பைக்லேயே வந்தோம். எங்களோட முதல் மாத சம்பளம் 7000 ரூபாய் யூடியூப்பில். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தான் நாங்கள் வந்து இன்னும் இப்போ நிறைய பேர் யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறாங்க, க்ரோத் ஆகலை, என்ன பண்ணுறது சிஸ்டர், ஏதாவது ஐடியா கொடுங்கன்னுலாம் நிறைய கேட்பாங்க. அவங்கள்ட்ட நான் எங்களுக்கு ஒரு நாங்கள் ஸ்டார்ட் பண்ண புதுசில் 10 பேர் பார்த்துட்டு தான் எங்களுக்கு அது 1000 பேர் பார்த்ததுக்கு சமம். சேனல் ஆரம்பித்த புதுசில் 3, 4, 10, 12 இப்படி தான் வியூவர்ஸ் போவாங்க. அப்படி அப்படியே தான் நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தொடர்ந்து 8 மாதம் எந்த வருமானமும் இல்லாமல் வீடியோ போடுறதுங்கிறது சாதாரணம் கிடையாது. நாங்கள் 8 மாதம் எந்த ஒரு வருமானத்தை எதிர்பார்க்காம நாங்கள் தொடர்ந்து வீடியோ போட்டுட்டு இருந்தோம். அதுக்கான சப்போர்ட்டு நீங்கள் கொடுத்தீங்க. அதனால தான் நம்ம ஒரு 4 வருஷத்தை அப்படியே தக்க வச்சு நம்ம கொண்டுட்டு வந்துட்டுருக்கோம். இப்போ இது என்ன முக்கியமாக பேசுகிறதுனா, எங்கள் வீட்டுக்காரு வீட்டில் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான். இப்போ நம்ம வந்து யூடியூப் சேனல் வச்சுருக்கோம். டெய்லி வீடியோ எடுக்கணும். எங்கள் வீட்டுக்காரர் தான் வீடியோ எடுக்குவாங்க. என்ன வீடியோ எடுக்கணும் என்னங்கிறது 2 பேரும் பேசி தான் எடுப்போம். திரும்ப வந்துட்டு நான் வீடியோ எடுத்து கொடுத்துட்டு வீட்டு வேலைக்கு வந்துடுவேன். அவங்க தான் எடிட் பண்ணுவாங்க, கம்ப்யூட்டரில் எடிட் பண்ணி அப்லோட் பண்ணுவாங்க வீடியோ. அது இல்லாமல் நம்ம மசாலா வச்சுருக்கோம், மண்ணி மாமி மசாலா. அதில் ஒரு 40 வகையான மசாலா பொருட்களை கொடுத்துட்ருக்கோம். அதுக்குன்னு நம்ம ப்ராப்பராக ரெகுலராக வேலையாட்கள் நம்ம வச்சில்ல. வேலை அதிகமாக இருக்கிறப்ப நாங்கள் யாரையும் கூப்பிட்டுக்குவோம். மற்ற நேரத்தில் நானே எங்கள் வீட்டுக்காரு, மாமி வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க, அப்பப்போ வறுக்கிற ஐட்டத்துக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. மற்றபடி முழுக்க முழுக்க நானும் எங்கள் வீட்டுக்காரோட உழைப்பும் தான் அதில் அதிகமாக இருக்குது. ஏன்னா நம்ம வந்து ஏன்னா நான் இப்போ எங்கள் வீட்டுக்காரர் வெளியில் வேலைக்கு போனால் நான் 2 பேரை கூட வேலைக்கு வச்சுக்கலாம். இப்போ அவங்களும் வீட்டில் நான் இருக்கிறதுனால நாங்கள் ஒரு 4 பேர் வேலை இருந்தாலும் அது 2 பேரும் நாங்கள் ஷேர் பண்ணி ஒரு சில நேரத்தில் மசாலாலாம் நைட்டு 12 மணி வரைக்கும் பாக்கெட் போடுவோம் நாங்கள் 2 பேரும். ஏன்னா நம்ம போடுவோம், காலைல கூட கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி தான் நாங்கள் நடந்து வேலை செஞ்சிட்ருக்கோம். ஓரளவு கடவுள் புண்ணியத்தில் இந்த யூடியூப்லேயும் ஒரு வருமானம் வருது, மசாலாவிலையும் ஒரு வருமானம் வருது. அது எங்கள் 2 பேரோட சம்பளத்தை நாங்கள் எடுத்துக்கிறோம், அதில் எடுக்கிறோம். அதனால எங்கள் வீட்டுக்கார் வந்துட்டு போய் இப்போ இதெல்லாம் வந்து கமெண்ட்ஸ் இந்த கேட்குறாங்களே அவங்களுக்கான பதிவு தான். நான் போய் ஒருத்தவங்கள்ட்ட வேலை பார்க்குறத விட எங்கள் வீட்டுக்கு நாங்கள் வீட்டில் இருந்தே எங்களுக்கான சம்பாத்தியத்தை நாங்கள் சம்பாதிச்சுக்கிறோம்னு நாங்கள் நினைக்கிறோம். நீங்களும் எல்லாருமே யூடியூப் சேனல் நம்ம யூடியூப் நம்ம வீடியோ பார்க்குற எல்லாருமே யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணுங்க. எல்லாருமே இப்போ மொபைல் வச்சுருக்கீங்க, எல்லாருமே ஓப்பன் பண்ணி வீடியோ போடலாம். எப்படி வீடியோ போடணும், எப்படி சேனல் ஸ்டார்ட் பண்ணணுங்கிறதே யூடியூப்பில் வருது. அது சம்மந்தமாகவுமே வீடியோ போடுறாங்க. நீங்களும் எங்களை மாதிரியே வீட்டில் இருந்தே இது மாதிரி ஜாலியாக வீடியோ போட்டு சம்பாதிக்கலாம். அதனால் யாருமே வருத்தப்பட்டுக்காதீங்க. இப்போ காலையில் கூட எனக்கு ஒரு ஃபோன், அது அவங்க கேட்டாலும் வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கிட்டாலும் ஒன்றும் இல்லை, வீட்டில் சும்மா தானே இருக்கீங்க, இவ்வளோ நேரம் என்ன பண்ணீங்க அப்படிங்கிற ஒரு இது காலையில் பேசினேன். அவங்க கூட சொல்கிறாங்க, சும்மா தானே இருக்கிறீங்க, ஏன் இவ்வளோ நேரம் கிளம்புறதுக்கு அப்படிங்கிற மாதிரி. அப்போ வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு நாங்கள் சும்மா இருக்கிற மாதிரியே தான் இருக்கும். எங்களுக்கு என்னென்ன வேலை இருக்குன்னு எங்கள் 2 பேருக்கு தான் தெரியும். ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கு, மசாலா ரெடி பண்ணுறதுக்கு, பேக் பண்ணி இப்போ மன்னார்குடியில் கொண்டு பார்சல் போடணும். அதுவும் இந்த மழை டைம் 15 கிலோமீட்டர் போக 15 வர 15. எல்லா வேலையும் எங்கள் வீட்டுக்காரர் தான் தனியாக பண்ணுறாங்க. அவங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணி நாங்கள் ரெண்டு சேர்ந்து தான் பண்ணிகிட்ருக்கோம். அதனால இன்னும் ஒரு டைம் வந்துட்டு வீட்டில் இருந்து சம்பாதிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லாதீங்க, அது கஷ்டமாக இருக்குது.
இல்லை, நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, போய் ஒரு சம்பளம் ஒருத்தவங்கள்ட்ட போய் சம்பளத்துக்கு வேலை பார்த்தா தான் வந்து அது வந்து இது நினைக்கிறாங்க. நம்ம சுயமாக எவ்வளவோ உலகத்தில் வந்து எவ்வளவோ பேர் வீட்டில் இருந்து சம்பாதிக்கிறாங்க. அது வீட்டிலேருந்து வீட்டிலேருந்து சுய தொழில் பண்ணுறாங்களா, அந்த மாதிரி நாங்களும் இது ஒரு சுய தொழில் தான்.
அந்த மாதிரி சுய தொழில் பண்ணுறோம், அவ்வளோ.
அது எல்லாருக்கும் என்ன நினைக்கிறாங்க, யூடியூப் மட்டும் தான் நம்ம வேலை நினைக்கிறாங்க.
இது வந்து
அது இல்லாமல் நம்ம பிஸ்னஸ் பண்ணுறோங்கிறது தெரியல.
யூடியூப்பும் வேலை தான், இப்போ வேலை தான், அதுதான் எங்களோட வேலை.
யூடியூப் வேலை தான், யூடியூப் வேலைங்கிறோம். எவ்வளோ பேர் வந்து எடிட்டிங் ஒர்க்கு தனியாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம்
கேமரா ஒன்று ஏன் ஒன்றும் இல்லை, வீடியோன்னு தனியாக ஒரு எவ்வளோக்கு போகிறோம், ஸ்டூடியோ இல்லையா, அது என்ன அப்புறம் அது மாதிரி வீடியோ எடுக்கிறது ஒரு வேலையான்னு கேட்க போக முடியுமா நம்ம?
ஆமாம். கல்யாணம் இதில் வீடியோ கவரேஜ் பண்ணுறாங்கல்ல,
வீடியோ எடுக்கிறாங்களா, அவங்களுக்கு எப்படி ஒரு வேலையோ அதே மாதிரி இதுவும் ஒரு வேலை தான்.
ஒரு வேலை, அவ்வளோதான். அது புரிய மாட்டுது, எல்லாருக்கும் புரிய மாட்டுது. இது வந்து எல்லாருக்குமான பதிவு தான். கண்டிப்பாக இப்போ அதை புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா அப்படி ஒரு நம்ம நெகட்டிவ் கமெண்ட்ஸை தாண்டி தான் அப்படியே வர்றோம். நிறைய வருது, தாண்டி வருவோம்.
அது தாண்டி வர்றோம். இருந்தாலும் வந்து
வீட்டில் சும்மா இருக்காங்க சும்மா இருக்காங்கங்கிறப்ப நமக்கு ஒரு மாதிரி இருக்குல்ல, என்ன இப்படி சொல்கிறாங்க நம்ம.
இல்லை, இன்னொன்று இந்த 40 வகை பொருள் கொடுக்குறோம்ல, 40 வகை பொருள் இன்னொன்று நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க நம்ம வந்து வெளியிலேருந்து வாங்கி கொடுக்குறோம்னு நினச்சிட்டு இருப்பாங்க. அதுவும் இது வருது, நீங்கள் என்ன வெளியிலேருந்து வாங்கி கொடுக்குறீங்களான்ட்டு.
அது ஒன்றும்
இது 40 வகை பொருளுமே வந்து நம்மளை சுயமாக ஒரு தேங்காய் எண்ணெய் அரைக்கட்டும், ஒரு தேங்காய் எண்ணெய் வந்து கொப்பரை வெளிலேருந்து வாங்கி அதை காய வச்சு அதுலேருந்து எண்ணெய் ஆட்டி தான் நான் உங்களுக்கு கொடுக்குறோம்.
கைப்பட.
தேங்காய் எண்ணெயும் அப்படி தான், எள்ளு நல்லெண்ணெயும் அப்படி தான், எள்ளு வெளில வாங்கி அதை காய வச்சு அதை ஆட்டி தான் உங்களுக்கு கொடுக்குறோம். மசாலா பொருளுக்களும் அப்படி தான்.
எல்லா பொருளும் வாங்கி காய வச்சு அதை அரைச்சி தான் உங்களுக்கு. இதில் வந்து நம்ம நினைக்கிறோம் மசாலா பொருள் ஒரு சாம்பார் தூளுன்னா ஈஸியான வேலைன்ட்டு, அதில் எவ்வளோ வேலைங்கிறது வந்து அதில் அந்த ஃபீல்டில் உள்ளவங்களுக்கு தெரியும்.
தெரியும். அதனால நாங்க இப்ப என்ன சொல்றோம்னா, இந்த வீட்ல இருந்துகிட்டு சம்பாதிக்கிறீங்க, வீட்டு வேலை வீட்லயே இருந்துகிட்டு சம்பாதிக்கிறீங்க, வீட்டு வேலையை செஞ்சு வீடியோ போட்டு சம்பாதிக்கிறீங்க அப்படிங்கிற கமெண்ட்ஸ் பண்ணாதீங்க. நீங்களும் எல்லாருமே வீட்ல இருந்து வீடியோ போடுங்க, நாங்க சப்போர்ட் பண்றோம். நீங்களும் வீடியோ போட்டு முன்னுக்கு வரணும்னு நானும் கடவுளை வேண்டிக்கிறேன்.
அப்புறம் இல்லை நிறைய பேர் வந்து அக்கா நாங்கள் வந்து வீடியோ போட்டிருக்கோம் அக்கா, இப்போ ஆனால் இதாக வரலன்னு. ஆனால் அவங்க சேனலில் போய்
அந்த பாயிண்ட நான் விட்டுட்டேன் நானு.
பார்த்தாக்கா ஒரே ஒரு வீடியோ தான் போட்டிருப்பாங்க.
அதை நான் சொல்லணும்னு நினைச்சேன். அந்த நாங்க வீடியோ போட்டு 8 மாசம் வெயிட் பண்ணோம்ல, அந்த பொறுமை இப்போ உள்ளவங்களுக்கு இல்லை.
இல்லை,
ஒரு ஒரு கால் வலிக்குது. இப்போ வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு நாங்கள் இப்போ தான் சேனல் ஆரம்பிச்சிருக்கோம், சப்போர்ட் பண்ணுங்கக்கான்னு சொல்லுவாங்க. அவங்க லிங்க் அனுப்பிச்சி விடுவாங்க, நான் போய் பார்ப்பேன். ஒரு 5-6 வீடியோ போட்டிருப்பாங்க, ஒரு மாதம் கூட தொடர்ந்து போட்டிருக்க மாட்டாங்க. ஆனால் நாங்கள் 8 மாதம் பொறுமையாக இருந்ததுனால தான் வீட்டில் இருந்து இப்போ நாங்கள் வீடியோ போடுறோம். இது வந்து ஒரு இதாக சொல்லலை, என்ன நம்ம என்ன வேலை செஞ்சு பொறுமையாக இருந்துக்கணுங்கிறது தான் சொல்ல வர்றது.
பொறுமை வேணும், எல்லாத்துக்கும் பொறுமை வேணும். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, வீடியோ ஒரு லிங்க் ஒன்று அனுப்புகிறாங்க, அவங்க சேனலில் போய் பார்த்தோம்னாக்கா ஒரே ஒரு வீடியோ தான் போட்டிருப்பாங்க, ஒரே ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ வியூஸ் போகலான்ட்டு.
வியூவர்ஸ் போகலை அப்படின்னு. சேனல் சம்மந்தமாக ஏதாவது எடிட் பண்ணுறது, என்ன ஆப்பில் எடிட் பண்ணுறோம் எப்படிங்கிற ஒரு டவுட் இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீட்டுக்காரவங்க உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. ஏன்னா அந்த டீட்டெயில் எனக்கு தெரியாது, அவங்களுக்கு தான் தெரியும், உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. இதுதான் ரொம்ப பேசிட்டேன்னு நினைக்கிறேன். நம்ம இந்த உலகத்தில் உள்ள எல்லாருமே யூடியூப் சேனல் ஆரம்பிக்கலாம். இவங்க தான் ஆரம்பிக்கணுங்கிற ஒரு விதிமுறைகளே கிடையாது. ஃபோன் இருந்தால் போதும், யாருனாலும் யூடியூப் சேனல்ஸ் ஆரம்பித்து எங்களை மாதிரியே வீட்டில் இருந்து சம்பாதிக்கலாம். அதனால வந்துட்டு நீங்களும் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அதில் இந்த எடிட்டிங் சம்மந்தமாக ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீட்டுக்காரவங்க உங்களுக்கு வந்து ரிப்ளை பண்ணுவாங்க. ஓகே, பாய். அடுத்த ஒரு புது வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய்.